எஸ், வணக்கம் masters. பிதாமகா பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக்கொண்டு, இன்றைக்கி நம்ம அடுத்து போற்றி பஃறொடையில் வந்து அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். மூவகை ஆன்மாக்களுக்கும் அருளும் முறைமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மூவகையான ஆன்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி வந்து இறைவன் அருள் புரிதாரு அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்போ அதற்கான பாடல் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நன்னறி விஞ்ஞான கலர் நாடு மலம் ஒன்றினையும் அந்நிலையே உள்நின்று அறுத்து அருளி பின் அன்பு அன்பு மேவா விளங்கும் பிரளயாகலருக்கு தேவாய் மல கண்மம் தீர்த்து அருளி பூவளையம் தன்னின்று நீங்கா சகலருக்கு அவர் போல முன்னின்று மும்மலம் தீர்த்து ஆட்கொள்கை அன்னவனுக்கு ஆதி குணம் ஆதலினால் ஆடும் திருத்தொழிலும் ஜோதி மணிமிடற்று சுந்தரமும் பாதியாம் பச்சை இடமும் பவள திருச்சடை மேல் வைச்ச நதியும் மதிக்கொழுந்தும் அச்சம் அற ஆடும் அறவும் அழகார் திருநுதல் மேல் நீடுருவ வன்னி நெடும் கண்ணும் கேடு இளையம் கூட்டும் தமருகமும் கோல எரி அகலும் பூட்டு அரவ கச்சும் புளியதழும் வீட்டு இன்ப வெள்ளத்து அழுத்தி விடும் அந்த தாளினும் அடியார் உள்ளத்தினும் பிரியா உன் சிலம்பும் கள்ளவினை வென்று பிறப்பு அறுக்க சாத்திய வீரகழலும் ஒன்றும் உருத்தோன்றாமல் உள்ளடக்கி என்றும் இரவாத இன்பத்து எமையிருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்து நரவு ஆறும் தாருலாவும் புயத்து சம்பந்த நாதன் என்று பேரிலா நாதன் ஒரு பேர் புனைந்து பாரோர்த்தம் உண்டி உறக்கம் பயம் இன்பம் ஒத்து ஒழுகி கொண்டு மகிழ்ந்த குணம் போற்றி அப்படின்னு இந்த பாட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கான தெளிவுரை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இருவினை ஒப்பு மரப்பரிபாகம் சத்தினிபாதம் பெற்று பக்குவம் வாய்ந்த இந்த ஆன்மாக்களுக்கு, அப்போ நம்ம வந்து போன ஆடியோவில் பார்த்தோம், மலப்பரிபாகம் ஏற்பட ஏற்பட சைமல்டேனியஸாக இந்த சத்தினிபாதம் அப்படிங்கிற அந்த அருள் சக்தியானது ஆன்மாக்களிடத்தில் பதியும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி இருவினை ஒப்பும் தங்களுக்கு வரக்கூடிய அந்த நல்வினை தீவினையினுடைய அந்த பயனாகிய இன்ப துன்பத்தை சமமாக நினச்சி சமநிலையிலிருந்து அதை நம்ம அனுபவிக்கிறது இல்லையா, இருவினை ஒப்பு. அப்போ இந்த இருவினை ஒப்பு மலப்பரிபாகம் சத்தினிபாதம் பெற்று இந்த பக்குவம் வாய்ந்த ஆன்மாக்களுக்கு சிவபெருமான் குரு வடிவில் வந்து அருளி செய்யும் முறைமை பற்றி இந்த பகுதியில் கூறப்படுது. சரிங்களா? அப்போ வந்து இந்த சத்தினிபாதம் இருவினை ஒப்பு மலப்பரிபாகம்னா வந்து பக்குவம் பெற்று இருக்காங்க இல்லையா, அந்த ஆன்மாக்களுக்கு சிவபெருமான் குரு வடிவில் வந்து அருளி செய்யக்கூடிய முறைமை பற்றி இங்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சிவபெருமான் நல்வழியை உடைய, அதாவது இங்கே வந்து உயிர்கள் வந்து மூன்று வகை இருக்குது.
ஒன்று வந்து விஞ்ஞானகலர், அப்புறம் வந்து பிரளயாகலர், அப்புறம் சகலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஒவ்வொருத்தரையும் எப்படி வந்து இறைவன் வந்து ஒவ்வொருத்தரையும் எப்படி அருள்றாரு, அல்லது அவருடைய அருளும் முறைமை என்ன, ஒரு ஒருத்தருக்கும் அந்த உயிரினுடைய வகைகள் இருக்காங்க இல்லையா? அதாவது விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர் அப்படிங்கிறதெல்லாம் உயிரினுடைய வகைகள். அப்போ அவங்க ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வந்து எப்படி இறைவன் அருள்றாரு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த குறள் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சிவபெருமான் நல்வழியை உடைய விஞ்ஞான கலருக்கு முக்தியை கொடுக்கும் முறையாவது, அவங்களுக்கு எப்படி முக்தியை கொடுக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஞ்ஞானகலர் அப்படிங்கிறவங்களுக்கு, அந்த வகையான ஆன்மாக்களுக்கு முக்தியை கொடுக்கும் முறையாவது அவர்கள் பற்றி இருக்கின்ற அந்த ஆணவ மலம் ஒன்றினை நீக்கி, ஏன்னா இவங்க ஒரு மலம் உடையவங்க, விஞ்ஞானகலர் அப்படிங்கிற இங்கே ஆணவ மலம் அப்படிங்கிற ஒரு மலத்தை உடையவங்க. நமக்கு மும்மலங்கள்னு நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? அதாவது ஆணவம், கண்மம், மாயை அப்படின்னு மூன்று மலங்கள் இருக்குது. அதில் இந்த ஆணவ மலம் அப்படிங்கிற ஒரு மலத்தை மட்டுமே உடையவங்க இந்த விஞ்ஞானகலர். அப்போ இந்த சிவபெருமான் நல்வழியை உடைய இந்த விஞ்ஞானகலருக்கு முக்தியை கொடுக்கும் முறையாவது, எப்படி அவர் முக்தியை வந்து விஞ்ஞானகலருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, அவர்கள் பற்றி இருக்கின்ற ஆணவ மலம் ஒன்றினை நீக்கி, அப்போ அவங்ககிட்ட இருக்கக்கூடியது இந்த ஆணவ மலம் ஒன்று தான் இருக்குது, அப்போ அதை நீக்கிறாரு. அதை நீக்கி அவர்கள் அறிவுக்குள் பேரறிவாய் ஒளியுடன் தோன்றி, அப்போது அந்த விஞ்ஞானகலருடைய அந்த அறிவுக்குள்ளே அவர் பேரறிவாய் ஒளியோட தோன்றுறாரு. சரிங்களா? அறிவுக்கு அறிவாய் அவர் விளங்குறாரு. அப்போ அறிவுக்குள் பேரறிவாய் ஒளியுடன் தோன்றி அவர்களை அருள் வடிவு ஆக்கி, அவங்கள அருள் வடிவாக ஆக்கி அப்புறது சிவத்துள் அழுந்தும்படி அருள் செய்கிறான். எப்போவுமே திருவருள் வழியாகத்தான் சிவத்தை நாம் அடைந்து அவன்கிட்ட நாம் அழுந்தி இருக்க முடியும். அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா, சிவபெருமான் இந்த நல்வழியை உடைய விஞ்ஞானகலருக்கு முக்தியை கொடுக்கும் முறையாவது பற்றி சொல்கிறாங்க. அப்போ அவர்களை பற்றி இருக்கக்கூடிய இந்த ஆணவமலம் அதை வந்து நீக்கி அவர்கள் அறிவுக்குள் பேரறிவாய் ஒளியுடன் இறைவன் தோன்றி அவர்களை அருள் வடிவு ஆக்கி சிவத்துள் அடந்தும்படி அருள் செய்கிறான். இது வந்து விஞ்ஞானகலருக்கான அந்த முக்தி கொடுக்கக்கூடிய முறைமை. ரெண்டாவது பிரளயாகலருக்கு எப்படி அப்படின்னு நம்ம பார்ப்போம். பின்பு அன்பு பொருந்தி விளங்குகின்ற இந்த பிரளயாகலருக்கு ஒருத்தங்களுக்கும் எப்படின்னு தன்மையை சொல்கிறாங்க. மேலே விஞ்ஞானகலருக்கு நல்வழியை உடைய விஞ்ஞானகலருக்கு அப்படின்னு தொடங்கினாங்க. இங்கே அன்பு பொருந்தி விளங்குகின்ற பிரளயாகலருக்கு தன்னுடைய திரு உருவை காணுமாறு மானும் மழுவும் நான்கு தோடும் கரைமிடரும் முக்கண்ணும் உடைய திருமேனி கொண்டு இருந்து அவர்களை பற்றி இருக்கின்ற இந்த ஆணவ மலம் கண்மமலம் ஆகிய இரண்டையும் நீக்கி அவர்களை அருள் வடிவாக்கி சிவத்துள் அழுந்தும்படி அருள் செய்கிறான். அப்போ இந்த பிரளயாகலர் அப்படிங்கிறவங்க இருமலம் உடையவங்க, அதாவது ஆணவ மலம் கண்ம மலம், இந்த ரெண்டு மலமும் அவங்ககிட்ட இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட இந்த பிரளயாகலருக்கு இறைவன் வந்து எப்படி முக்தியை கொடுக்குறாரு சிவபெருமான் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து என்ன செய்கிறாரு? தன்னுடைய திருவுருவை காணுமாறு காட்சி அளிக்கிறாரு. சரிங்களா? எப்படி தோற்றம் எப்படி இருக்கு? மானும் மழுவும் நான்கு தோளும் கரைமிடரும் முக்கண்ணும் உடைய திருமேனி கொண்டு இருந்து அவர்களை பற்றி இருக்கின்ற இந்த ஆணவ மலம் கண்ம மலம் ஆகிய இரண்டையும் நீக்கி அவர்களை அருள் வடிவு ஆக்கி சிவத்துள் அழுந்தும்படி அருள் செய்கிறான். அப்போ இப்படி தான் பிரளயாகலருக்கு அருள் புரிகிறாரு. சரி, அடுத்து இப்போ நம்மளை போல உள்ள சகலர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எப்படி அருள் புரிதாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அசுத்த மாயையின் காரியமாகிய இந்த உலகத்தை விட்டு நீங்காமல் இருக்கின்ற நம் போன்ற சகலருக்கு, அப்போ நாமெல்லாம் சகலர், அப்போ இந்த உலகத்தை விட்டு நீங்காமல் நம்ம இங்கேயே திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்கோம் இல்லையா? அசுத்த மாயையினுடைய காரியமாகிய இந்த உலகம், இந்த உலகத்தை விட்டு நீங்காமல் இருக்கின்ற நம் போன்ற சகலருக்கு நம்மை போல் மானுட சட்டை சாத்தி மானை காட்டி மானை பிடிப்பார் போல் நம் முன்பு வந்து நின்று உபதேசம் செய்து நம்மை பற்றி இருக்கின்ற இந்த ஆணவம் கண்மம் மாயை என்னும் மூன்று மலங்களையும் தீட்சை முறைகளில் தீர்த்து நம்மை அருள்வடிவு ஆக்கி சிவபெருமானுக்கு அடிமையாக்கி கொள்ளுதல் அவனுக்கு தொன்று தொட்டே உள்ள பேரருள் குணமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மேலே வந்து சொன்ன நேரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த விஞ்ஞானகலருக்கும் அந்த பிரளயாகலருக்கும் அவர் வந்து எப்படி வந்து அவர் வந்து முறைமை, அவருடைய அந்த முக்தி முறைமை சொல்லும்போது அவங்கள அருள் வடிவாக்கி சிவத்தில் அழுந்தும்படி செய்கிறாருன்னு சொல்லி விஞ்ஞானகலருக்கு எப்படி பிரளயாகலருக்கு எப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நம்முடைய சகலராகிய நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிவபெருமானுக்கு அடிமையாக்கி கொள்ளுதல் அவனுக்கு தொன்று தொட்டே உள்ள பேரருள் குணமாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போது இந்த சகலர் அப்படிங்கிறவங்க மும்மலமும் உடையவங்க. நாம தான் சகலர், நமக்கு காணமும் கண்மம் மாயைங்கிற மும்மலங்களும் இருக்குது. சரிங்களா? அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு இறைவன் எப்படி வராரு அந்த முக்தியை கொடுக்கறதுக்காண்டி அப்படின்னு பார்த்தோன்னா, அசுத்தமாயனுடைய காரியமாகிய இந்த உலகத்தை விட்டு நீங்காமல் இருக்கின்ற நம் போன்ற சகலருக்கு நம்மை போலவே மானுட சட்டை சாத்தி, இப்போ நம்மளை மாதிரியே ஒரு மானிடனா அவர் வராரு, ஒரு குரு வடிவாக வராரு. சரிங்களா? இப்போ நம்மை போல மானுட சட்டை சாத்தி மானை கட்டி மானை பிடிப்பார் போல நம் முன்பு வந்து நின்று உபதேசம் செய்து, அப்போ குருவடிவாய் வந்து நமக்கு முன்னாடி வந்து நின்று உபதேசம் செய்து நம்மை பற்றி இருக்கின்ற இந்த ஆணவம் கண்மம் மாயை என்னும் மூன்று அந்த மலங்களையும் தீட்சை முறைகளில் தீர்த்து நம்மை அருள் வடிவ ஆக்கி சிவபெருமானுக்கு அடிமையாக்கி கொள்ளுதல் அவனுக்கு தொன்று தொட்டே உள்ள அந்த பேரருள் குணமாகும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ அந்த மானை கட்டி மானை பிடிப்பார் போல அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா?
இப்போ அந்த காட்டில் வந்து ஒரு மானை நம்ம பிடிக்கணும் அப்படின்னா அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்களாம், அதே வகையான அந்த மானை வந்து ஒன்று வீட்டில் வந்து கட்டி அந்த இதை வளர்ப்பாங்களாம். வளர்த்துட்டு கொஞ்சம் பெருசான பிறகு அதை அப்படியே காட்டில் கொண்டு போய் அந்த மானை கொண்டு அழைப்பு விடுக்க செய்வாங்களாம். அது கத்தும்போது இந்த காட்டில் இருக்கிற மான்கள்னு வச்சுக்கோங்கன்னா உதாரணம், அப்போ அந்த காட்டில் இருக்க மான்கள்னால் ஐயோ நம்ம என்ன மானுக்கு ஏதோ ஆயிட்டு அப்படின்னு சொல்லி அது சவுண்டு கட்டி எல்லாம் வரும்போது வெளியே வரும், அந்த காட்டிலேருந்து வெளியே வரும் இல்லையா. இவங்க தான் வீட்டில் வளர்த்த அந்த மானை அங்கே கொண்டு விட்டு அதை வந்து கத்த வைக்கும் போது எல்லா மான்களும் அங்கே வரும். வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க அது அவங்கள அதை வந்து பிடிச்சிருவாங்க, அல்லது அவங்க வந்து அம்பை எய்தி அதை வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை தான் வந்து இங்கே மானை கட்டி மானை பிடிப்பார் போல. அப்போது மானை பிடிக்கணும்னா அதே வகையான மானை தான் நம்ம வீட்டில் வளர்த்து அந்த மானை கொண்டு காட்டில் அழைப்பை கொடுக்க செய்து அந்த நமக்கு காட்டில் இருக்கக்கூடிய எந்த மானை நம்ம வந்து பிடிக்கணுமோ அந்த மாதிரி அவங்க பிடிப்பாங்க. அதே மாதிரி நாம் மானுடனாக இருக்கிறோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து அருள் புரிவதற்காக இறைவனும் நம்ம போலவே மானுட சட்ட சாத்தி வந்து நம்மளை வந்து அவர் வந்து பிடிச்சி நம்மளை வந்து நமக்கு அருளை கொடுத்து அவருடைய அடிமையாக ஆக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அசுத்தமாயினுடைய காரியமாகிய இந்த உலகத்தை விட்டு நீங்காமல் இருக்கின்ற நம் போன்ற சகலருக்கு நம்மை போல் மானுட சட்டை சாத்தி மானை கட்டி மானை பிடிப்பார் போல நம் முன்பு வந்து நின்று, அப்போ குருவாக வந்து அல்லது மானுடனாக வந்து நமக்கு முன்னாடி வந்து இருந்து உபதேசத்தெல்லாம் செய்து நம்மை பற்றி இருக்கின்ற இந்த மும்மலங்களையும் தீட்சை முறைகளை நமக்கு விளக்கி அல்லது தீர்த்து நம்மை அருள் வடிவு ஆக்கி சிவபெருமானுக்கு அடிமையாக்கி கொள்ளுதல் அவனுக்கு தொன்று தொட்டே உள்ள பேரருள் குணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இங்கே மூன்று வகையான உயிர் வகைகள் பற்றி இங்கே சொல்கிறாங்க. ஸோ வந்து விஞ்ஞானகலருக்கு அவர் வந்து எப்படி முக்தியை கொடுக்குறாரு, பிரளயாகலருக்கு எப்படி வந்து கொடுக்குறாரு, அதே மாதிரி சகலருக்கு நமக்கு எப்படி வந்து வாராரு. அப்போ சகலருக்கு மட்டும்தான் இந்த குரு வடிவம் தாங்கி வாராரு, சரிங்களா? அப்போ குரு அப்படிங்கிறவரு அந்த இறைவனை சாட்சாத் அந்த இறைவன் தான் குரு வடிவில் வர்றாங்கன்னு நமக்கு தெரியணும் இதில். எனவே இந்த அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்சிற்றம்பலத்தில் நின்று திருநடனம் செய்கின்ற ஒளி மிகுந்த நீலமணி போன்ற கரிய கண்டத்தின் அழகும். இப்போ வந்து நம்மளுடைய சிவபெருமான இங்கே வந்து அவங்களுடைய திருமேனியை வந்து வர்ணிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தா, திருச்சிற்றம்பலத்தில் நின்று திருநடனம் செய்கின்ற ஒளி மிகுந்த நீலமணி போன்ற கரிய கண்டத்தின் அழகும், திருமேனியில் பாதியாய் பச்சை நிறத்தை வடிவமாக கொண்டு இலங்கக்கூடிய அந்த சிவகாம சுந்தரி தங்கிய இடப்பாகமும், அதாவது அந்த பச்சை நிறத்தை வடிவமாக கொண்டு இலங்கும் சிவகாம சுந்தரி தங்கிய அந்த இடப்பாகத்தை சொல்றாங்க. இடப்பாகமும் பவளக்கொடி படர்ந்து கிடப்பது போன்ற சிவந்த அழகிய சடாமுடியும் என சிவபெருமானத்தான் வர்ணிக்கிறாங்க.
ஸோ அங்கே பவள கொடி படர்ந்து கிடப்பது போன்ற சிவந்த அழகிய சடாமுடியும் அச்சடாமுடியின் மேல் தரித்திருக்கின்ற கங்கையும் பிறை சந்திரனும் கண்டவர் அஞ்சும்படி ஆடுகின்ற பாம்பும் அழகுமிக்க திரு நெற்றியின் மேல் உள்ள மேல் நோக்கி எரியும் அந்த அக்னிமயமான நீண்ட கண்ணும், அந்த தடை இருக்கு இல்லையா, அந்த இது நீண்ட கண்ணும், வலக்கையில் குற்றமற்ற கூத்தை நிகழ்த்துகின்ற அந்த உடுக்கும், அழகு பொருந்திய இடக்கையில் அக்கினியும், அரையில் கட்டியிருக்கின்ற ஐந்தலை பாம்பு கச்சும், புள்ளிகளை உடைய புலித்தோல் உடையும், இதெல்லாம் அவருடைய திருமணியை வர்ணிக்கிறாங்க. பக்குவம் உள்ள ஆன்மாக்களை மோட்சம் என்னும் அந்த பேரின்ப வெள்ளத்தில் அழுத்துவதற்கு ஊன்றின அந்த பாதத்திலும், ஒருத்தன் வச்சு இப்படி காலை வச்சு அமுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, பக்குவம் உள்ள அந்த ஆன்மாக்களை மோட்சம் என்னும் அந்த பேரின்ப வெள்ளத்தில் அழுத்துவதற்காக ஊன்றின பாதத்திலும் அடியார் உள்ளத்தில் கலந்து, அப்போ அவர் வந்து டான்ஸு திருநடனம் புரிகிறார் இல்லையா, அதை அடுத்து அதை சொல்கிறாங்க. அடியார் உள்ளத்தில் கலந்து இன்ப நிறைவினை உடைய ஞானமாகிய அந்த தூக்கிய திருவடியிலும் பிரியாமல் தரித்திருக்கின்ற திருவருள் ஒளி பொருந்திய சிலம்பும் உயிர்களை வஞ்சத்தால் பிணித்து நிற்கின்ற இரண்டு வினைகளையும் தொலைத்து அவற்றின் பிறவி துன்பத்தை ஒழித்து விடுவதற்கு நாமே வலியுடையோம் என்று முழந்தாளில் அணிந்திருக்கின்ற அந்த வீரகண்டா மணியும் ஆகிய இவை ஒன்றும் தன்னுடைய வடிவில் தோன்றாதபடி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த உயிர்களை வஞ்சத்தால் பிணித்து நிற்கின்ற இந்த ரெண்டு வினையையும் தொலைச்சி அவற்றினுடைய பிறவி துன்பத்தை ஒழித்து விடுவதற்கு நாமே வலியுடையோம். என்னால் மட்டும்தான் முடியும் இல்லையா, இறைவனால் மட்டும்தான் முடியும். நாமே வலியுடையோம் என்று முழந்தாளில் அணிந்திருக்கின்ற இந்த வீரகண்டா மணியும் ஆகிய இவை ஒன்றும் தன்னுடைய வடிவில் தோன்றாதபடி. அப்போ இதெல்லாம் இறைவனுடைய திருமேனியினுடைய தோற்றம், அவருடைய அந்த வடிவத்தை சொல்கிறாங்க. ஆனால் அப்படிலாம் அவர் தோன்றலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இவை ஒன்றும் தன் வடிவில் தோன்றாதபடி உள்ளே அடக்கி ஒழித்து கொண்டு என்றும் முடிவு இல்லாத பேரின்ப பெருநிலையில் என்னை போன்ற சகல வர்க்கத்தில் இருக்கின்ற உயிர்களை வைப்பதற்கு திருவுளம் கொண்டு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு திருமேனி, அழகான திருமேனி அப்படின்னு எப்படி வர்ணிச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட திருமேனியெல்லாம் வந்து அவர் தன்னுடைய வடிவில் தோன்றாதபடி ஒரு ஜஸ்ட்டு சாதா நம்மளை மாதிரி ஒரு மானுடனாக நமக்கு வாராரு. சரிங்களா? ஒரு குருவாக வாராரு. அவ்வளவு ஒரு மானிட வேடம் கொண்டு நமக்கு வந்து நமக்கு உபதேசத்தை செய்கிறாரு இல்லையா? சகலருக்கு அப்படி தானே அவர் வந்து முக்தி முறைமையை கொடுக்காரு, அதை சொல்கிறாங்க. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ வந்து இந்த இப்படிப்பட்ட வடிவில் அவர் தோன்றாதபடி உள்ளே அடக்கி ஒழித்து கொண்டு, இதெல்லாம் ஒழிச்சு ஒழிச்சு தன்னை அந்த அதில் அடக்கி வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு என்றும் முடிவில்லாத அந்த பேரின்ப பெருநிலையில், அந்த பேரின்ப பெருநிலையில் என்னை போன்ற அந்த சகல வர்க்கத்தில் இருக்கின்ற இந்த உயிர்களை வைப்பதற்கு திருவுளம் கொண்டு யோனி வழியாக பிறவாதவன் ஆகிய முதல்வன். அப்போ அவன் வந்து ஒரு தாய் வயிற்றுல பிறக்கலை இல்லையா? யோனி வழியாக பிறவாதவன் ஆகிய முதல்வன் தன் இயல்பு முழுவதையும் விளக்கத்தக்க யாதொரு பெயரையும் தனக்கு இல்லாத ஞானமே வடிவாகிய சிவபெருமான். இப்போ அவனுக்குன்னு ஏதாவது ஒரு பேர் இருக்கா, ஊர் இருக்கா, ஒரு தாய் தந்தையர் இருக்காங்களா? எதுவுமே கிடையாது. அப்போ ஞானமே வடிவாகி நிற்கிறான் இறைவன். அவன் குருவடிவாக வெளிப்பட்டு தேன் நிறைந்த பூமாலை கிடந்து அசையும் அந்த தோள்களை உடைய மறைஞான சம்பந்த சிவன் என்னும் ஒப்பற்ற திருப்பெயரை தாங்கி. அப்ப இங்க உமாபதி சிவாச்சாரியார் தன்னுடைய குருவாகிய மறைஞான சம்பந்தரை பார்த்து, சிவபெருமானே குருவாக வந்திருக்கிறாரு. ஓ, இவ்வளவு அழகுடைய, இவ்வளவு அழகோடு கூடிய அந்த திருமேனியை எனக்காக மறைச்சி ஒரு குருவாக எனக்கு வந்து அவர் வந்து என்ன ஆட்கொண்டார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ ஏன்னா அவருக்கு வந்து எந்த ஊர், எந்த பேர், தாய் தந்தை யாருமே கிடையாது சிவபெருமானுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போது அதாவது யோனி வழியாக பிறவாதவன் ஆகிய முதல்வன் தன் இயல்பு முழுவதையும் விளக்கத்தக்க யாதொரு பெயரையும் தனக்கு இல்லாத ஞான வடிவாகிய அந்த சிவபெருமான் குருவடிவாக வெளிப்பட்டு, அந்த குருவடிவம் மறைஞான சம்பந்தர். அப்ப இறைவனே அந்த குருவடிவாக, அதாவது மறைஞான சம்பந்தராக தனக்கு வந்ததாக அவங்க வந்து உமாபதி சிவாச்சாரியார் சொல்கிறாங்க. ஸோ குருவடிவாக வெளிப்பட்டு, ஏன்னா சகலருக்கு குருவடிவாகத்தான் வருவார் இறைவன், வந்து நம்மளை ஆட்கொள்வார். சரிங்களா? நமக்கு அந்த முக்தி முறைமையே கொடுப்பார். அப்போ குருவடிவாக வெளிப்பட்டு தேன் நிறைந்த அந்த பூமாலை கிடந்து அசையும் அந்த தோள்களை உடைய அந்த மறைஞான சம்பந்த சிவன் என்னும் ஒப்பற்ற அந்த திருப்பெயரை தாங்கி. அப்போ அந்த குருவோட பேரு மறைஞான சம்பந்த சிவன். அப்போ இந்த உலகத்தில் உள்ள உயிர்களை போன்று உண்பதும் ஒரு உறங்குவதும் அஞ்சுவதும் விடய போகம் இன்புறுவதும் முதலானவற்றை தானும் அப்படியே செய்து. இப்போ நாம் குருமார்களை பார்க்குறோம், ஞானியர்களை பார்க்குறோம், நம்மளே மாதிரி தான் அவங்களும் சாப்பிட்றாங்க, உண்ணுதாங்க, உறங்குறாங்க, அவங்க அஞ்சுவதும் விடைய போகங்களை இன்புறுவதும் எல்லாம் நம்மளை மாதிரியே தெரியுது. ஆனால் அது அப்படியானா அப்படி கிடையாது, நம்மளை மாதிரி இல்லை, அவங்க பார்க்குறதுக்கு தான் அப்படி தெரியுது. அப்போ உலகத்தில் உள்ள உயிர்களை போன்று அவர்கள் உண்பதும் உறங்குவதும் அஞ்சுவதும் விடயபோகம் இன்புறுவதும் முதலானவற்றை தானும் அப்படியே செய்து, அவங்களும் அதெல்லாம் செய்கிறாங்க நம்மளே மாதிரி செய்து, உயிர்களில் ஒருவனாக இருந்து கொண்டு, நம்மளை மாதிரி உயிர்களில் ஒருவனாக அவர் இருக்கார், இருந்து கொண்டு ஒத்து ஒழுகி நம்மளோட சேர்ந்து அவர் வந்து சேர்ந்து கொண்டு அவர் இருந்து ஒத்து ஒழுகி கொண்டு மகிழும்.
அவனது அந்த உயர்ந்த குணம் எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாருங்க, அப்போ நமக்காகவே நம்மளை மாதிரியே வந்து நம்ம கூடயே இருந்து நம்மளை மாதிரியே உண்டு உடுத்து அஞ்சு விடைய போகம் இன்புறும் மாதிரி செஞ்சு நமக்கு நம்மளில் ஒருவனாகவே அந்த குருமாரி இருந்து நம்மளோடு சேர்ந்து ஒத்து ஒழுகி கொண்டு மகிழும் அந்த உயர்ந்த குணம் எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அப்போ இதில் வந்து சகலராகிய நமக்கு தான் இந்த மாதிரி வராரு. அப்போ வந்து பாருங்க, அப்போ நமக்கு விஞ்ஞான கலருக்கு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அவருக்கு அவங்களுக்குள்ள அறிவுக்கு அறிவாகவே அவர் ஒளியோடு இருந்து அந்த மாதிரி அந்த முக்தியை வந்து அவர் அருள் வடிவம் கொடுத்து சிவத்தில் அளந்தபடி சேர்வார், அருள் புரிவார். அது வந்து விஞ்ஞான கலருக்கு. பிரளயாகலருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து அந்த தன்னுடைய திருவருவையே அவங்களுக்கு காட்சியை காட்டுறாரு. சரிங்களா? அந்த மாதிரி அவர் காட்டி அந்த முக்கண்ணும் உடைய திருமேனி கொண்டு வந்து அவங்கள வந்து பற்றி இருக்கக்கூடிய ரெண்டு மலத்தையும் நீக்கி அவங்கள அருள் வடிவம் கொடுத்து சிவத்தில் ஆழ்ந்தும்படி அழுந்தும்படி அவங்க செஞ்சிருவாங்க. சகலருக்கு தான் குருவடிவாக வாராரு, நம்மளை மாதிரியே மானுடனாக வாராரு. ஏன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு காட்சியோட ஒரு மானும் மழுவும் நான்கு தோளும் இந்த மாதிரிலாம் வந்தோன்னா நம்ம பயந்துருவோம், நமக்கு தெரியாது. ஏன்னா நம்ம மானுடன். அப்போ நம்மளை மாதிரியே ஒரு ஆள் வந்தோன்னா நமக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கும் பயம் இல்லாமல் இருக்கும், நமக்கு ஈஸியாக அவங்களோட கோஆப்ரேட் பண்ணுறதுக்கும் முடியும், அவங்க சொல்கிறத புரியும், அவங்கள்ட்ட தயக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் அவங்க அணுக முடியும். இப்படி எல்லா காரணத்துக்காகவும் தான் அவர் குருவடிவாக நமக்கு வராரு. சரிங்களா? குருவடிவாக வந்து நம்மளை மாதிரியே இருந்து நம்மளை மாதிரியே எல்லாத்தையும் அணுவிச்சு அவங்களும் உண்பது உறங்குவது எல்லாம் செஞ்சு நம்மள ஒருத்தன் ஒருவனுக்கு ஒருவனாகவே உயிர்களில் ஒருவனாகவே இருந்து கொண்டு அவங்க ஒத்து ஒழுகுறாங்க. அப்படி இருந்து அவங்க என்ன செய்கிறாங்க, இப்போ சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்க நம்மளை விளையாட கூட்டாங்க அப்படின்னா நாம் பெரியவங்கன்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. அந்த குழந்தையோட குழந்தையாக சேர்ந்து விளையாடும் போது அது அப்போ நாமளும் குழந்தையாயிருவோம். அந்த குழந்தை விளையாடும் போது நாமளும் அந்த குழந்தைய கூட அதேக்கு மாதிரியே சேர்ந்து விளையாடும் போது நாமளும் குழந்தையோடு குழந்தையாக மாறி விடுவோம். அப்போ அந்த குழந்தைக்கு ஒரு சந்தோஷம், அம்மா நம்ம கூட விளையாண்டாங்க அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போ நம்மளும் குழந்தையாக விளையாடும் போது அந்த குழந்தையினுடைய தன்மை, அந்த ஒரு கவலையற்ற ஒரு தன்மை, ஒரு எந்த அதாவது குழந்தைத்தனம் அப்படிங்கிறதும் நமக்கு வந்துடும் இல்லையா? அந்த மாதிரி நமக்கு ஒரு அதே நிலைக்கு நம்ம போயிடுவோம். அதே மாதிரி இங்கே எப்போ நீ மானுடனாக இருக்கிற உனக்கு வந்து இப்படிலாம் காட்சி கொடுத்தா நீ பயந்துருவ, அப்போ நான் வந்து உனக்கு உன்னைய மாதிரியே நான் வாரேன்னு பாருங்க அவருடைய கருணை. உன்னை மாதிரியே நான் வந்து உனக்கு வந்து பக்கத்தில் வந்து நான் உன்னுடைய உனக்கு தீட்சை கொடுத்து உனக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்து மும்மலங்களையெல்லாம் நீக்கி நான் உன்னை அருள் புரிகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மள் ஒருவராகவே அந்த குருமார்கள் வந்து இருந்து நமக்கு வேண்டிய எல்லா உபதேசங்களையும் கொடுத்து நம்ம ஆட்கொள்கிறார். சரிங்களா? அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இதில் எவ்வளோ பெரிய தன்னுடைய திருமேனிங்கிறது எவ்வளவு அழகு வாய்ந்தது, எவ்வளவு உயர்ந்தது, எவ்வளவு சிறப்பு தன்மை உடையதையெல்லாம் அவர் மறைச்சிட்டாரு. மறைச்சிட்டு நமக்காக இப்படி ஒரு வேஷத்தை போட்டு வராரு நமக்காக அப்படின்னு சொல்லி அவருடைய அந்த உயர்ந்த குணம் எங்களை எல்லாம், அந்த கருணை உள்ளம் அதை வந்து எங்களை எல்லாம் காத்து அருள்வதாக அப்படின்னு சொல்லி இங்கே நமக்கு வந்து முடிக்கிறாங்க. ஸோ இந்த இதை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த விஞ்ஞான கலருக்கு வந்து அவர் அறிவுக்குள் பேரறிவாய் ஒளியுடன் தோன்றி அவங்கள அருள் வடிவு தாங்க செய்து அருள் வடிவாக்கி சிவத்தில் அழுந்தும்படி செய்கிறத தன்மை நிலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. தனக்குள்ளேயே அறிவுக்கு அறிவாய் விஞ்ஞான கலருக்கு இருந்து அவங்கள அந்த முக்தி முறைமை கொடுப்பாரு. விஞ்ஞான கலருக்கு வந்து காட்சியாக வராரு இல்லையா, அவர் ஒரு உருவம் தாங்கியே வராரு. இது இறைவனுடைய திருமேனி கொண்டே ஒரு வராரு. எப்படி உருவத்தில் மானும் மழுவும் நான்கு தோளும் கரைமிடரும் முக்கண்ணும் உடைய திருமேனி கொண்டே அப்படி வாராரு. அப்போ முன்னிலையில் நமக்கு முன்னாடி ஒரு காட்சியை இந்த மாதிரி ஒரு காட்சியாக நமக்கு காண்றதுனால முன்னிலை, அது வந்து முன்னிலையில் அவங்க வந்து முக்தி முறைமை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு சகலருக்கு படற்கை நிலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? நம்மளை மாதிரியே வந்து நமக்கு அருள் செய்து நம்மளை வந்து இந்த முக்தி முறைமை நமக்கு வந்து கொடுப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இங்கே மூவகை ஆன்மாக்களுக்கும் அவர் அருளக்கூடிய முறைமை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. Okay masters, thank you masters.